Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். அஜயும் அவங்க அப்பாவும் அவங்க அம்மாட்ட வந்து பேசுகிறாங்க. அஜய் அம்மாட்ட வந்து, அம்மா இந்த மாதிரி நான் ஒருத்தியை லவ் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. யாருடா என்னடா சொல்கிற அப்படின்னு விஜய் சித்தி கேட்குறாங்க. ஏ இப்போ என்னடி நான் சொல்கிறேன், என் நண்பன் பசுபதி இருக்கான்ல, அவன் பொண்ணு ராகினி, அந்த பொண்ணை தான் நம்ம பையன் விரும்புகிறான். ஐயையோ என்னங்க சொல்கிறீங்க, அவனே ஒரு பொல்லாதவன், அந்த ரிசப்ஷனில் வந்து சண்டை போட்டானே அவனா? ஆமாம் அவன் தான். ஏன் இப்போ அவனுக்கு என்ன அப்படிங்கிறாரா. ஏங்க அவன் எப்படி அன்னைக்கு வந்து சண்டை போட்டான்? ஏ உள்ளதை தானே வந்து நிரூபித்தான். உன் அண்ணன் அக்கா பையன் வந்துட்டு அப்படி இப்படி மழுப்பிட்டான், அதுக்காண்டிலாம் ஒன்றும் சரி வராது. அவன் வாழ்க்கையை அவன் பார்த்துட்டான், என் பையன் வாழ்க்கையை நான் பார்க்க வேணாமா? அவன் பொண்ணுக்கு அந்த சொத்துல பாதி வருது, அவன் எவ்வளோ பெரிய பணக்காரன் தெரியுமா? நம்ம எத்தனை நாளைக்கு இந்த வீட்டிலே அப்படியே கிடக்கணும்? நம்ம என்ன கையாலவே இந்த வீட்டில் கிடக்கணுமா? நமக்குன்னு ஏதாவது ஒரு குண்டுமணி இருக்காடி, நீ கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு அன்பரசு பயங்கரமாக திட்டுறாங்க பொண்டாட்டிய. சரிங்க நீங்கள் எனக்கே சம்மதம் சரின்னு சொன்னாலும் நான் எப்படிங்க அவன்கிட்ட போய் கேட்பேன்? விஜய்க்கு இதில் சம்மதம் இருக்காதே, எப்படி அவன் அவன் கையால் அடி வாங்கிட்டு போயிருக்கான், எப்படி இந்த வீட்டுக்கு பொண்ணை கொடுக்க போகிறாங்க அந்த ஆளும் அப்படிங்கல. ஏய் என்னடி அவன் அவன் அந்த ஆளுங்கிற, நம்ம வீட்டு சம்மந்திட்டி. சரிங்க அவர் எப்படி மரியாதை கொடுப்பாங்க, எப்படி இங்கே இந்த பொண்ணை கொடுக்குறாரு, இந்த வீட்டுக்கு பொண்ணை கொடுக்குறான் கொடுக்கல விரும்பிட்டான் அதனால பொண்ணை கொடுக்குறான், உனக்கு என்ன இதில் இருக்குது? நான் சொல்லிட்டேன் பெத்த தகப்பேன், என் பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் பேசி முடிச்சாச்சு, நீ வந்து சம்மதத்தை வாங்குற அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறது தெரியாமல் அப்பா என்னப்பா அம்மா இப்படி மாட்டேங்கிறாங்க, இங்கே பாரு நான் சொல்லிட்டேன், நான் வேணும் என் புள்ள வேணும்னா நீ உன் அண்ணன் பையன் அக்கா பையன்கிட்ட பேசி சம்மதத்தை வாங்குற, இல்லை உன் அக்கா பையனுக்கு தான் நான் கூஜா தூக்குவேன் அப்படின்னு சொன்னால் நீ இருந்துக்கோ, நானும் என் பையனும் இந்த வீட்டை விட்டு போயிடுறான் அப்படிங்கிறாங்க. ஐயையோ அதெல்லாம் வேணாங்க, நான் விஜய் வரட்டும் நான் எப்படியாவது பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வா வலிக்கு அப்படிங்கிறாரு. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா யமுனா வந்து நிவின்ட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. என் மனசில் நீ இல்லை, நான் உன்னை வந்து அப்பெல்லாம் நினச்சி கூட பார்த்ததில்ல, என்ன யமுனா எப்படி பேசிட்ட, எனக்கு காவேரி தவிர என் மனசில் யாருக்கும் இடம் இல்லை இந்த ஜென்மத்தில் அப்படிங்கிறாங்க. எப்படிங்க அவங்க தான் கல்யாணம் பண்ணி போயிட்டாங்களேன்னு எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனாலும் யமுனா நீ வேணா, நீ விட்டுரு, உன் மனசில் படிப்பை தவிர எதுவும் இல்லை, உங்கள் அப்பா ஆசைப்பட்ட கலெக்டர் ஆகணுங்கிற படிப்பை மட்டும் நீ பாரு அப்படிங்கிறாரு. அதெல்லாம் முடியாது, நான் உங்களை தவிர நான் யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், இது சத்தியம் அப்படிங்கிற மாதிரி யமுனா பேசிடுறாங்க. இந்த பொண்ணுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு புலம்பி போய் அங்கேருந்து போயிடுறாங்க நிவின். அடுத்து வந்து விஜய் வந்தோடனே அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க மெல்ல மெல்ல. ஒரு விஷயம் சொல்லணும்ப்பா அப்படிங்கிறாங்க அவங்க சித்தி. என்ன சித்தி எதா இருந்தாலும் சொல்லுங்கள். இல்லைப்பா அது வந்து தயங்காமல் என்கிட்ட சொல்லுங்கள் சித்தி, என்ன வேணும் உங்களுக்கு, என்ன விஷயம் சொல்லுங்கள். இல்லைப்பா நம்ம பையன் அஜய் அஜய் இருக்கான்ல, ஆமாம் அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான். சரி அதில் என்ன இருக்குது, லவ் பண்ண என்ன அப்படிங்கிறாங்களா. இல்லை அந்த பொண்ணுக்கு நம்ம மாப்பிள்ளைக்கும் நம்ம பையனுக்கும் கல்யாணம் பேசி முடிக்கணும், அதுக்கு உன்னோட சம்மதம் வேணும். சித்தி எனக்கு என்ன இதில் என்ன சம்மதம், உங்களுக்கு பிடிச்சிருந்து சித்தப்பாவுக்கு பிடிச்சிருந்து அஜய்க்கு பிடிச்சிருந்தா பண்ண வேண்டியதானே, நான் ஒன்றும் சொல்லலையே அப்படிங்கிறாங்க கூலாக. ஆனால் இப்போ நீ கூலாக பதில் சொல்கிறப்பா, அடுத்து நான் சொல்ல போகிறத கேட்டால் நீ அதிர்ச்சி அடையக்கூடாது. என்ன சித்தி சொல்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை, பொண்ணு யார் தெரியுமா? யார்? அந்த பசுபதி பொண்ணு ராகினி. சித்தி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு செம்மையாக காண்டாகிறாங்க. அவ்வளோ அது வரைக்கும் அவ்வளோ சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருந்த விஜய், பாத்தியா நான் சொன்னேன்ல அப்படிங்கிறாங்க. இல்லை சித்தி வேணாம் சித்தி, நீங்கள் வந்து ஏதோ தப்பாக புரிஞ்சுட்டு பேசுகிறீங்க. இல்லைப்பா அவங்க பேசி முடிச்சுட்டாங்களாம். அவன் எப்படி நம்ம வீட்டுக்கு பொண்ணு கொடுக்குறேன்னு சம்மதிப்பான்? தெரியலப்பா, அவன் வந்து சரின்னு சொல்லிட்டான். எனக்கு அதெல்லாம் தெரியாது, உங்கள் சித்தப்பா வந்து என்கிட்ட சொன்னார், உன்கிட்ட சம்மதம் வாங்க சொல்லி நான் சொல்லிட்டேன், எனக்கு இதில் எந்த சம்மந்தமும் இல்லை, அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு சம்மந்தம் இல்லைல்ல விட்டுருங்க சித்தி, அவன் வேணாம் அப்படிங்கல அவங்க சித்தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னப்பா என்ன வேணாங்கிற, என் பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் தான் பேசி முடிச்சாச்சு, எத்தனை நாளைக்கு உங்கள் வீட்டில் நாங்கள் குப்பை கொட்டிக்கிட்டு இருக்க முடியும்? இந்த பாரு என் பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் முடிக்கிறேன், என் பிள்ளை சேத்துல யாரும் தலையிட வேணாம் அப்படின்னு அன்பு சொல்கிறாங்க. அப்படியே செம்ம காண்டாறாங்க. அப்படி இருந்தால் இங்கே இந்த வீட்டிலேருந்து கல்யாணம் பண்ணக்கூடாது, நீங்கள் இதை விட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவத்தோட அங்கேருந்து விஜய் கிளம்பிடுறாங்க. என்னடி இப்படி சொல்லிட்டு போகிறான், அவன் சம்மதம் வாங்குறியா இல்லை இந்த வீட்டை விட்டு போகிறதா அப்படிங்கிறத நீயே முடிவு பண்ணிக்கன்னு சித்தப்பா சொல்லிடுறாரு. அடுத்து காவேரி போய் விஜய்கிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் பாருப்பா, ஏங்க இப்படி பண்ணுறீங்க, இது ஏன் பொறுப்புங்க, பசுபதிக்கு எங்களுக்கும் சண்டைங்கிறது எங்களோட பொருத்தம், எங்களோட குடும்ப குடும்பம் இது, அது போய் இங்கேயே சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பேசாமல் உங்கள் தம்பிக்கும் அவங்களுக்கும் கல்யாணத்தை முடிச்சிருங்க. அவர் ராகினி ராகினி கெட்டவன்னு சொல்கிறீங்க, இருந்தால் இருந்துட்டு போட்டோம், பாவம் உங்கள் சித்தி பார்த்தீங்களா அவங்கள போட்டு அவர் அந்த டார்ச்சர் பண்ணுறாரு உங்கள் சித்தப்பா அப்படி இப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க காவேரி. சரி ஒரு முடிவு பண்ணலான் இருக்கையில அவங்க சித்தி வராங்க, நீ வேணான்னு சொல்லிட்டுனா நான் அவங்க நாங்கள் அந்த வீட்டை விட்டு கிளம்புறோம்ப்பா எல்லாரும் அப்படிங்கிறாங்க. என்ன சித்தி ஏன் சித்தி இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அவர் ரொம்ப பயங்கரமாக டென்ஷனாகி கத்திட்டு போகிறாருப்பா, நான் என்னப்பா ஒரு முடிவு நீங்களே சொல்லுங்கப்பா அப்படிங்கிறாங்க. சரி சித்தி உங்களுக்காக நான் சம்மதிக்கிறேன், ஆனால் அவன் வந்து இதை சாக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்து வாலாட்டிகிட்டு இருக்கக்கூடாது, எதுவும் வச்சுக்கக்கூடாது, மூட்டையை சுருட்டிக்கிட்டு போயிடணும் அப்படிங்கிறாங்க. அவன் ஏன் இங்கே வந்து இருக்க போகிறான், பொண்ணு தானே இங்கே இருக்க போகிறான் அப்படிங்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே விஜய் சரின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் காவேரிக்கு இதில் இஷ்டமே இல்லை, வேணாம் அவன் பொறுக்கி வேண்டாம் அப்படின்னு எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக சொல்லி பார்க்குறாங்க காவேரி. ஆனால் முடியவே முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. விஜய் சரின்னு சொன்னதுனால ஏங்க நீங்களும் சரின்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு நீ பேசாமல் போ அப்படின்றாங்க. ஏன்னா கா விஜய் வந்து மனசில் நினைக்கிறாங்க, நிவின் வந்து கல்யாணம் ஆகாமல் தனியாக இருந்தால் தான் காவேரி நம்மளை விட்டு போனோன்னே நிவினை கல்யாணம் பண்ணிக்க முடியும். ஏன்னா அப்போ தான் ராகினி இங்கே கல்யாணம் பண்ணால் தான் நிவின் தனியாக இருப்பான், இல்லைன்னா எப்படியாவது இந்த கா நிவின் இருந்துட்டு நிவினை போயிட்டு ராகினி எப்படியாவது கல்யாணம் பண்ணிடுவா, அப்புறம் பண்ணிட்டான்னா நிவின் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா காவேரியை ஏற்றுக்க முடியாது, பாவம் இல்லையா காவேரி அப்படின்னு நினச்சிட்டு கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. காவேரி அப்படியே அதிர்ச்சியாகி போய் நிற்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும் அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.